ஐயோ, ஜன்னலாவது சாத்திக்கிறேன். ஜன்னலை சாத்தி. இப்போ கதவை சாத்தி விடுப்பா, கதவை சாத்தி விடுங்க. பாட்டு சத்தம் கேட்குதாண்டி லைவ்ல? சாத்தி விடு. ஆ சூப்பரே, வெரி குட், thank you. செல்லக்குட்டி தங்க புள்ள. நான் பண்ணுனா நேத்துக்கு அக்காவுக்கு எடுக்கல. ஆமாம், நேற்று நீ பண்ணும்போது சௌந்தர்யா இருந்தா, லைனில் சௌந்தர்யா இருந்தாப்பா, அதனால எடுக்க முடியலப்பா. Sorry. Hi my friend, good morning. I am silent வாட்சிங், don't tell anyone. English இன்னும் துரை இங்கிலீஷ்லாம் பேசுது இன்னைக்கு. வாங்க வாங்க, கூப்பிடல, பேரை கூப்பிடல. எப்பா அதுக்கு ஏப்பா மறக்கும் பொம்மையை போட்டிருக்க? எப்பா வேண்டாம், பாட்டு சத்தம் கேட்குது. சரி இரு, திறந்தோம். ம் ஏறிக்கோ ஏறிக்கோ ஏறிக்கோ. சவுண்டு தான் கால் பண்ணனா, நான் தான் நம்பர் கொடுத்தேன். சசின்னு சிரிக்கிறாங்க. ஜெனி என்ன சாப்பிட்ட? சாப்பிட்டியா நீ? என்ன சாப்பிட்ட? சாப்பிட்டீங்களா Jennifer? Raja bro good morning. என்ன சைலண்ட் வாட்சிங்னு சொன்னேன், குட் மார்னிங் சொல்கிறேன். சசி என்ன மட்டும் பேர் சொல்ல வேண்டாம்னு சொல்கிறேன். Hi Sundarji, good morning, happy Sunday. சாப்பிட்டீங்களா? நலமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சரி லைவ் பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. ம். சாப்பிட்டீங்களா சுந்தர்ஜி? Welcome Sundar சொல்லியிருக்காங்க ராஜாஜி. போன ஒரு இடத்துல நிலுவையில் வைக்க முடியவில்லை. என்ன துறை இங்கிலீஷ் எல்லாம் பேசுது சொல்லியிருக்காரு ராஜாஜி. அம்மா அம்மா ஆ ஆ அம்மா தம்பிக்கு போய் ஜல்லி மிட்டாய் வாங்கிட்டு வா நந்து. இது வச்சு என்னடி பண்ணணும்? ம் ஃபேனில் போய் மாட்டு.
குட் மார்னிங்க எல்லாருக்கும். Good morning, happy Sunday. என்ன கமெண்ட் காணும்? போடுங்கம்மா கமெண்ட். சௌந்தர்யாவை காணும், ஒசாமாவை காணும், அப்புறம் ஜெனிஃபர் வந்தோடனே ஓடிட்டாங்க. மாரினா காணும். சசி பாய், சசி பாய் தான். சசி போயிட்ட? போயிட்டியாப்பா, இருக்கியாப்பா? ஜெனி போயாச்சு, ஜெனி தூங்கியாச்சு. Hi Krishnan bro, good morning, happy Sunday. நலமா நீங்க? ஹைலைட் போட போகிறேன்.